ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும்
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 வணக்கம்.
வணக்கம். நாங்கள் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
இன்னைக்கு
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ நீங்கள் வந்து பார்க்க போறீங்கன்னா ஒரு ஒன் டே ட்ரிப்பு தான். ரொம்ப நாள் பிளான் பண்ணி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் நம்ம ட்ரிப்புக்கான நாள் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். காலையில் டிஃபன் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்புறோம். ரித்திகா வந்து காரில் ஏறினது பசிக்குதுன்னுலாம் சொல்ல முடியாது, வயிறார சோறு போட்டாச்சு. பாருங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே
போகலாம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பியாச்சு.
ஸ்விம்மிங் பண்ண வந்தாச்சு.
ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நம்ம வந்து போறோம், ஒரு அருவிக்கு தான். போன வாரத்துக்கு முந்தின வாரம் எங்க வீட்டுக்காரர் போய் அந்த அருவியெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு வந்துட்டாரு, சேஃபான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாரும் குடும்பத்தோட கிளம்பிட்டோம். கோயம்புத்தூருக்குள்ளேயே, கோயம்புத்தூர் தானுங்க, கோயம்புத்தூர் தானே, கோயம்புத்தூர்ல இருந்து ஒன்றரை மணி நேரம்.
ம் கோயம்புத்தூர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர், சரி ஒன்றரை ஒன்றரை மணி நேரம்.
நம்ம இப்ப எங்க போறோம்னா பொள்ளாச்சியில இருக்கிற monkey falls, monkey ஃபால்ஸுக்கு தான் போறோம்.
Monkey falls
நாங்க எப்ப பார்த்தாலும் இங்க இருக்கிற ஈசா அது இதுன்னு சொல்லிட்டு இப்படியே சுத்திட்டு இருந்தோம். இப்பதான் நிறைய வகை இடத்துல சுத்துறதுக்கு இடம் இருக்குன்னு நாங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இனிமே வாரம் வாரம் உங்களுக்கு வந்து ட்ரிப்பு விளாக் வரும். ஏங்க
ம்
one day trip.
நீங்க பாக்குற விளாக் அன்னைக்கு பாப்பாங்களுக்கு ஸ்கூல் லீவா தான் இருக்கும். நீங்க வந்து ஸ்கூல்ல லீவு போட்டு ட்ரிப்பு சுத்துறீங்களாக்கா அப்படின்லாம் கேட்டாதீங்க. லீவ் அன்னைக்கு தான் பார்த்து நாங்க கூப்பிட்டு போறோம். வழக்கம் போல பசி எடுத்துச்சு. காலையில நேரமா குளிச்சாலும் பசி எடுத்தாரு. வீட்லயும் சாப்பிட்டு தான் வந்தோம். இருந்தாலும் ஒரு சின்ன பசி, அதான் கொஞ்சம் டீ, அப்புறம் தேங்காய் பழம், அப்புறமா வந்து பப்ஸு அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு கொஞ்சம் தேத்திட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்திருக்கோம்.
பல்ல இன்னும் வளர்க்கவே இல்லை.
இந்த மாதிரி வர்றதும் நல்லா தான் இருக்குல்ல. ஆஹ் ஒரு நாள் வந்து நல்லா ஜாலியா இந்த மாதிரி வந்து ஆ
சூப்பராக இருக்கும். வாரம் வாரம் வரலாம், வாரம் வாரம் வரலாம்.
அட்வென்ச்சர் கேம்லாம் இருக்கு. ஒன் டே ட்ரிப் அந்த அட்வென்ச்சர் பார்க் மாதிரி நான் பார்த்தேன் கோயம்புத்தூர்.
இருக்கா? எங்க இருக்குன்னு பார்த்து வை, எங்க இருக்குன்னு பார்த்து வை, போலாம்.
எங்கே இருக்குன்னு பாரு, அடுத்த வாரம் போகலாம்.
இனிமே வாரம் வாரம். ஏன்னா நம்ம என்ன பண்றோம்னே தெரியல.
என்ன காமி
எப்ப பார்த்தாலும் சோறு ஆக்கிட்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம்.
வெளியில போறது, அதனாலதான் இந்த பிளான்.
என்ன காமிங்கப்பா. இனிமேல் வாரம் வாரம் எங்கேயாச்சும் ட்ரிப்பு போகிற மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோ வரும்.
பாஜின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சோபி கேட்டா, ஆனா அந்த கடையில இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் பாப்பா இப்ப இல்ல, அதனால பிள்ளை என்னடா பண்றதுன்னு டோனட் வாங்கிடுச்சு.
இப்போ இல்லை.
ஒரு கடையில ஒரு டிஷ் புதுசு வைக்க கூடாது சோபிக்கு, ஒரு கடையில ஒரு டிஷ் புதுசு வைக்க கூடாது.
இது இப்படி மழை பெய்யுது. நம்ம வந்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வாங்குறாங்க. அம்மா ஹாய் சொல்லுங்க. இங்கே ஏதோ புதிய விதமான சோளத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா ஏதோ புதிய விதமான சோ காமிக்கிறாங்க. அந்த ஆண்டி தான் வந்து எங்களுக்கு சோளம் கொடுக்குறாங்க. சூடு பண்ணுறாங்க இப்போ.
எங்கள் அம்மா என்னமோ வாங்கிட்டு இருக்கிறாங்க. என்ன வாங்குறாங்கன்னு வேற தெரில. கொய்யாக்காவா? மா கொய்யாக்கா வாங்குறீங்களா? கொய்யாக்கா. ஆமாம் ஆமாம், கொய்யாக்கா தான் வாங்குனாங்க. அது பார்க்க கொய்யாக்கா மாதிரி தானே இருக்கு.
ஸ்வீட் கொய்யாக்கா வாங்குறேன்.
ஐயா ஜாலிதான்.
காசு கொடு. உங்களுக்கு சொன்ன மாதிரி கூகுள் பே போகல. எத்தனை
ஸ்டார் ஃப்ரூட்ல கூட மிளகா போடுவாங்க.
நான் எல்லாத்துலயும் மிளகா போட்டு நான் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து வாங்கியிருக்கோம். மழைக்கு நல்லா காரமாக புளிப்பாக சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறமா இது கொய்யக்காலை வந்து நல்லா மிளகாத்தூள் போட்டு, ஐயா எச்சி வருது, வாங்கியாச்சு.
கொய்யாக்கா
நெக்ஸ்ட் மாங்காய்
எனக்கு ஒரு மாங்காய் பீஸ் கொடுங்க.
இரு, ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. எல்லாமே வாங்கியாச்சு. இங்கே சோளம் மட்டும் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குங்க, அதனால வேண்டான்ட்டேன்.
சரி வேணாம் விடு.
ம் சேலம் போயிட்டு என்ன பண்ணுறேன்?
புளிப்பாக்கு.
இது மட்டும் எடுத்தாங்க.
ம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இது இது ஒன்று மட்டும்.
ம் இந்த மட்டும் காரமாக இருக்கிறத எடுத்து சாப்பிடும்.
ஆ
ஏம்மா கொய்யாக்காய் வேணுமா மாங்காய் வேணுமா?
எனக்கு மாங்காய் கூட கொய்யாக்காய் தான் கூட மாங்காயோட.
மிளகாத்தூள் போட்டுருக்குது. எந்த பக்கம் எடுக்கிறது? பெரிய பீஸே வர மாட்டேங்குது. பரவாயில்ல, வர பீஸ் எடுக்கட்டுமா?
ம்.
இந்தா இது சாப்பிட்டு தரேன். ம்
நான் எனக்கும் ஒரு குட்டி பீஸு மிளகா இல்லாம
இந்தா இந்தா சோபி, சோபிக்கு மிளகாத்தூள் தான். சரி அப்பா, இது எப்பயும் ரெகுலராக பார்க்குற ஐட்டம் தான். ஆனால் இந்த மாதிரி டைமில் எங்க அப்பா இந்த மலை எங்கே காணோம், கூம்பா நிற்கிது. செம்மையா இருக்கு. அன்னைக்கு இது இப்படிதான் வந்தீங்களாங்க நீங்கள் எல்லாருமே? நீங்கள் ரெண்டு பேரும்?
ஆ.
மலைக்கும் புளிப்பு சூப்பரா.
கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா டேம் எல்லாம் இருக்கு. நம்ம இப்போ எங்கே போறோம்னா ஃபர்ஸ்ட் மங்கி ஃபால்ஸுக்கு போகிறோம். எங்க
அப்ப ஃபால்ஸ்னா
ஆ.
மங்கி ஃபால்ஸ் போயிட்டு அந்த அருவி தண்ணியெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே மழை வராத டைம்ல டேமை பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம்.
மலையில இருந்து
வரதுக்கே மத்தியானம் ஆகி போச்சு, போகிறதுக்கு நைட் ஆகிட மாட்டேங்குது. ஏங்க
அம்மா எனக்கு புரிஞ்சிச்சு.
ஆமாம், அன்னைக்கு நாங்கள் பன்னெண்டு மணிக்கு தான் அங்கேருந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைமலையாங்க. ஐயோ, ஆனைமலை டைகர் ரிசர்வ் பொள்ளாச்சி.
ம்.
எங்களை யானையும் சிறுத்தையும் இருக்கிற பக்கமா கூட்டு வந்திருக்கிற.
ஆமாம்.
ஏங்க ஏங்க இப்படி பண்ற? ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு இங்க கூட்டு வந்திருக்க. இங்க யானை டைகர்லாம் இருக்குமா?
யானை புலி சிங்கம்
ரிசர்வ் பொள்ளாச்சின்னா என்ன அர்த்தம்? அப்படிதானே அர்த்தம்.
ம்.
படிக்கலனாலும் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். குரங்குக்கெல்லாம் ஏதாவது போட்டுறதுக்கு அப்படியே கவ்விட்டு போயிருண்ணே.
ம் போடக்கூடாதா?
இங்க ஏதாவது வாங்க மாட்டேங்குதுங்க.
ஆளுங்களுக்கு டோக்கன் வாங்கணும், வண்டிக்கு வாங்கணும்.
வாங்கு வாங்கு, வண்டி ஓரமா போடுவாங்க. பஸ் வருது பாரு.
டோக்கன் வாங்கணுமா? வாங்கியாச்சு.
டிக்கெட் எவ்வளோங்க? டிக்கெட்டு
அஞ்சு பேருக்கு இரநூறுவா, ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா.
வண்டிக்கு?
ஐம்பது ரூபாப்பா.
வண்டிக்கு
வண்டியை சேர்த்து தான்.
வண்டியோட சேர்த்தா? சரி சரி.
இப்போ வண்டிக்கு எவ்வளோ?
டிக்கெட் வாங்கிட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த என்ட்ரிக்குள்ளேயே போகணுமா?
இங்க பாருங்க, அடேங்கப்பா, ஐயோ என்ன அழகா இருக்கு. ஏங்க செமையா இருக்கு.
ம்.
இங்க போட்டோ எடுத்தா செக்கையா இருக்கும்.
ஆனால் இங்கே வண்டியே நிறுத்தக்கூடாது.
நிறுத்தக்கூடாதா? சரி போலாம் போலாம். ஏ யானைகள் நடமாடும் பகுதி கவனமாக செல்லவும். போ போலாம் டக்குன்னு போயிரு போயிரு போயிரு. யானைகள் நடமாடும் பகுதின்னு என்ன அர்த்தம்? இங்க நிறுத்தக்கூடாது. யானைலாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும்.
ஆமாம்.
ஆமா தானே? அதனால தான் அந்த இடத்துல போட்டிருக்காங்க. அவங்க நோட் பண்ணி பார்ப்பாங்க.
ம்.
ஐயோ சேஃப்டியா வீடு போய் சேரணும்டா ஆண்டவா.
யாரோ கால் பண்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நல்ல மழை மழை உங்களுக்கு தெரியுதா?
எப்படிதான் இருக்கு? மனித உணர்ந்து கொள்ள, அது மனித காதல் இல்ல. அந்த ஃபீல் ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்ப போய் நம்ம ட்ரெஸ் ஐயோ சோபி சோபி குரங்கு சோபி வந்துரு சோபி.
ஆ, பயமா இருக்கு.
ஏ நல்லா இருக்குங்க.
ம். போங்க முன்னாடி முன்னாடி போ போங்கம்மா.
ஏ மெயினா இங்க சிறுத்தையும் யானையும் இருக்க மாட்டேது. அதனாலதான் ரெண்டோட போட்டோ மட்டும் வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு. அது இங்க வரப்ப அப்படியே ஒரு பயங்கர ஒரு பயத்தோட வந்தோம். கொல்லிமலை போயிருந்தோம்ல அந்த மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம்.
ஊட்டி மாதிரி இருக்கு.
ம்.
எங்க ட்ரெஸ் மாத்துறது?
என்னாச்சு?
ஆஃப் பண்ணுங்க. குளிருது. போலாமா?
ம்.
வாங்க குளிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு செட்டு வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தாச்சு. செம்ம குளிரு, அப்படியே ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஐஸ் தண்ணி வர மாதிரி ஐஸ் கட்டி தண்ணி வர மாதிரி இருக்கு. பாப்பாலாம் சோபி ரெண்டு தடவை வேற குளிர்ல இடிச்சுக்கிட்டா வேற அந்த கல்லுலயே. நீ வரலையாமா? எப்படி ஜில்லுன்னு இருக்கு.
நான் என் வெயிட்டுக்கு வர மாட்டேங்குதுங்க. நல்லா இருக்கு. என்ன போலீஸ்காரர் நம்மள பாக்குறாரு?
பாப்பா நவரு நவரு, நீ நவருப்ல.
உங்க அம்மா நம்மள தேடி எங்க போனாங்க? இவங்களை காணோம். ஐயோ, செம்மையா குளிருது இல்லைங்க? அப்படியே ஃப்ரிட்ஜ் தண்ணி மாதிரி. ஆனா அதுல குளிச்சதுக்கு அப்புறம் குளிர்ல உனக்கு தெரியுதா? குளிர்ல இப்போ
ஆ குளிர்ல.
மீன் இருக்குமா? ஆனா உள்ள இருக்கும். மீன் பிடிக்கலாமா? மீன் பிடிக்கும். அது ஓடுதே.
வா வா.
என்ன தெரியுமா, அங்கிருந்து வரப்ப டொமுக்கு கீழே விழுந்துருமா, கொஞ்சம் பயமா இருக்கு. நம்ம உடம்புக்கு நம்ம வயசுக்கு கீழே விழுந்தா தாங்காது.
மீனு
அதெல்லாம் குடிக்க முடியாது ரித்திகா. ரித்திகா அழுக்கு ரித்திகா.
இங்க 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 இருக்கு. இரு வர இரு வர எங்க எங்க?
பொறுமையா நான் உனக்கு குடிச்சு தரேன், குடிச்சு தரேன். செம்ம என்ஜாய்மெண்ட். அங்க பாருங்க எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. செம்மையா இருந்துச்சு. தொப்பு தொப்புன்னு கீழே வந்து கையை கால உடச்சதான் மிச்சம். விளாக் எடுத்துட்டு இருக்கேன். எங்க எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஆ ம் எங்க மாமியார்லாம் பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆயா ஒரே ஒரு வாட்டி தான் அந்த
நல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ம் தண்ணி எப்படி வந்துச்சுங்க?
தண்ணி செம்ம தண்ணி வருது, சூப்பராக இருக்கு, செம்ம ஜில்லுன்னு இருக்கு.
அதான் முன்னே நம்ம பாம்பு தண்ணி கம்மியாக வந்து பத்தம் தண்ணி வருது.
ம் அப்படியே நீயே நினைச்சுக்கிட்டோமா பிள்ளை. அப்படியே தண்ணி சில்லுன்னு. ஆனா குளிச்சு ஒரு தடவை போய் நனைஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் குளிரவே இல்லை.
ம்
ம்
நல்லா இருந்துச்சு, செம்ம என்ஜாய்மெண்டா இருந்தது. நல்லா இருந்துச்சு. என்ன நான் வேற இந்த மழை வர மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
ஆ மேலே வந்தோடனே மழை வரல. ம் சுத்தமாக இல்லை.
ம் இருந்துச்சு.
ஆமா லைட்டா தூருச்சு.
மாங்காய் குளிச்சுட்டு வந்து நல்லா காரமா புளிப்பா மாங்காய்,
பொண்ணு மாங்காய்
தேங்காய் பண்ணு எல்லாம் உள்ள போயிட்டு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் என்னங்க? எங்கங்க அந்த டேமுக்கு போவோம்.
பார்க் பார்க்குக்கு
பார்க் போய் கொண்டாந்து பிள்ளைங்களை வர வைக்கலாம். அப்புறம் ஸ்வீட்டாக சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
ம்
அவ்வளோதான்.
அப்ப நீங்க தான் மீன் ராணி.
கிஞ்சிட்டு மீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். இது என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா சோபி? ம் எடுத்து சாப்பிடு.
எங்க மாமியார் வந்து நான் வேணா சாப்பாடு வாங்கிக்கிறேன்ட்டாங்க. நாங்களும் நூடுல்ஸ் சொன்னோம். மீன் நல்லா இருக்கு. ஏங்க நம்ம மணாலி போயிருந்தப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டோம்ல சாப்பாட்டுக்கு.
ம். ம். ஆமா.
ஏன் பாப்பா மணாலி போனதுலேருந்து பருப்பு சோறு, ஒயிட் ரைஸ், அதை தவிர வேறு இந்த நூடுல்ஸ் செம்மையா இருந்துச்சு.
மணாலியில இந்த நூடுல்ஸ் செஞ்சு குடுத்தாங்கல்ல. ஆனா ஏன்னா அவ்வளோ பசி நம்மளுக்கு.
ஆ
டேஸ்ட் இல்லாதனால சாப்பிட்டு செம்மையா இருந்துச்சு.
நல்லா குளிருக்கு சூடா. ஆனால் அங்கே நூடுல்ஸ் மட்டும் தாங்க சாப்பிட்டாங்க, வேற எதுவுமே செய்யல.
ஆ. அங்க அது மட்டும் தான் கிடைச்சது.
யார் போனாலும் நூடுல்ஸ் தான்.
போலீஸே போனா கூட
இந்த மங்கி ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு டேம் இருக்கு. என்ன டேமு?
ஆலியார் டேம்.
ஆலியார் டேம் இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிக்கெட் எடுத்திருக்கோம். ஐம்பது ரூபா டிக்கெட் அஞ்சு பேருக்கு. இதில் இருபது ரூபா போட்டிருக்கு, மற்றதுல அஞ்சு அஞ்சு ரூபா. குழந்தைங்களுக்கு அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன், பெரியவங்களுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, அப்போ உங்கள் அம்மாவையும் குழந்தை கணக்கு சேர்த்துட்டாங்களா அது?
அப்படியா?
ஆமாங்க. அதான் ஏய் அஞ்சு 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 அஞ்சுனாலும் கூட
என்ன கணக்கு வாங்குனாங்கன்னு தெரியல.
உங்கள அம்மா ஒரு உங்க குழந்தை நினைச்சிட்டாங்களா
பத்து இருபது ரூபா, நாற்பது ரூபா தானே ஆச்சு.
டாடி?
ம்.
அம்மா குழந்தை நினைச்சிட்டாங்களா? அம்மா குழந்தை நினைச்சிட்டு உங்க ரெண்டு பேர்த்தையும் பத்து பத்து ரூபாய் போட்டாங்க அம்மா.
குழந்தைதான் குழந்தைதான் நான் குழந்தைதான். ஏன் ஒரு நூறு படி இருக்கும். எண்ணலாமா? சரி சரி எண்ணலாமா? என்ன அங்கிருந்து எண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட்ல இருந்து. சோபி வந்து பாத்தீங்கன்னா எங்க இங்க கோயில் கூட இருக்க மாட்டேது, அங்க ஏதோ கோபுரம் மாதிரி வச்சிருக்காங்க.
நூறுக்கு மேலே இருந்தாலும் கம்மியா இருக்காது.
நூறுக்கு நூறுக்கு மேல இருக்குமா? நூறுக்குள்ள இருக்குமா? பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. சரி ஓகே எண்ணி
மழை தெரியுற மாதிரி
எப்படி சோபி நூத்தி முப்பத்தேழு படி. சோபி நூறு படி கூட வராது மனுஷி. ஆ எப்படி என்ன வச்சுதாலும் சோபி வேகமா ஏறி வந்துருச்சு. அவ தானே, இல்லைன்னா சோபி எங்களை தூக்கிட்டு வர சொல்லியிருக்கான்.
ஆமா.
இங்க வியூ பாருங்க, செம்மையா இருக்கு வியூ பாயிண்ட். ஆனா ஏறி வந்ததுக்கு ஒருத்து தாங்க.
இந்த பக்கம் பார்க்கலாம்.
ஆ அப்படியே சுத்தி மலை, நமக்கு உட்காந்துட்டு அப்படியே பாக்குற மாதிரி இருக்கு.
ஆ.
ஆ நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
ஆ அவன் கால் வலிச்சதா இல்லையா?
ம்
போட்டோ இல்ல பாப்பா, வீடியோ.
போட்டோ இல்ல வீஷ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி முப்பத்தேழு படி ஏறி ஏறி வந்ததுக்கு ஒரு ஒர்த்து தான். நம்ம அங்கிருந்து இப்ப ஏறி வந்திருக்கோம். அப்படியே சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த மலை நல்லா சூப்பரா அழகா இருக்கு இந்த வியூ பாயிண்ட். இப்ப கூட ஒருத்தவங்க கூட ஒருத்தவங்க வேற வீடியோ வீடியோ கால்ல பேசியிருந்தாரு. அவர் கேரளாக்காரர், தமிழ்நாடு தமிழ்நாடு தான், ம் செம்மையா இருக்கு அப்படின்னு இருந்தாரு. அவன் கேட்டாமா அப்படிதான் சொன்னாரு.
ஆ
அந்த கிளம்பிட்டு கேட்டுக்கிட்டு
பொள்ளாச்சி பொள்ளாச்சி தமிழ்நாடு பொள்ளாச்சி அப்படின்னு இருந்தாரு. நல்லா இருந்துச்சு அந்த வியூ பாயிண்ட் மெயினா நல்லா இருக்கு. ஏங்க நம்ம அங்கிருந்தாங்க வந்திருக்கோம்.
ஆமா.
ஆ வண்டியெல்லாம் போகுது பாரு, பஸ்லாம்.
அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம்.
ஆ. ஆமாதான்.
அப்ப நம்ம அங்க எங்கேயோ போய் இறங்கி இது இங்க குளிச்சிருக்கோங்க நம்ம தான்.
ஆ.
அங்க இல்லையா?
அதை தாண்டி அந்த பக்கம்.
எங்க ஆனா அங்க ஒரு படகு போகுது பாரு. எங்க குடும்பம் அந்த படகுல யார் இருக்காங்கன்னு நம்ம
ம்.
ஆ
செல்லுல ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஜூம் பண்ணு பாரு பாப்பா, யார் இருக்கா? எங்க அப்பா இருக்காருன்னு பாரு.
ஆ
இருக்கு விளையாடுறதுக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு. வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா தூரி. எங்க வீட்டுக்காரர் உட்கார போறாரு. எப்படா ரித்திகா இறங்குன்னு அப்பாவே பார்த்துருப்பாரு போல. இங்க நானு நீ உட்காந்ததுக்கு அப்புறம் ஃப்ரண்ட்ல இழுத்து உட்காருங்க. ரித்திகா வேண்டாம், டாடி உட்காந்துக்கோங்க. விட்டுரு. இன்சைன் வந்துருமா ரித்திகா? சோபி என்னங்க பண்ற?
ஐயோ, உட்கார
தண்ணிக்குள்ள கூட விழுந்துறாதங்க. ஏங்க இழுத்து உட்காருங்க, ஒன்னாகாது, பயப்படாத. ஆ அங்க உட்காரு. இந்த பிள்ளை வேணும்னு தண்ணியில உள்ள விட்டுட்டு இருக்கு நானு.
எப்படி?
ஆ சூப்பர். தண்ணியில கால் வைக்காத, முன்னாடி நீட்டிக்கோ. ரித்திகா சோபி தண்ணியில் விளையாடாத சோபி, சேரு. நாயெல்லாம் போய் படுத்துட்டு இருந்துச்சு இவ்வளவு நேரம். சோபி சொல்லிட்டு நானே தண்ணியில கால் வச்சேன்.
பின்னாடி வர நாய்,
மா நாய் இருக்கு பின்னாடி, குளிக்குள்ள விழுந்துடாத.
பின்னாடி நாய்.
எப்படிங்க இப்ப நான் இறங்குறது?
இருடா, மம்மிமா தான் போறேன். நான் ட்ரை பண்றேன், முடியுமா எனக்கே தெரியலையே.
அங்க அங்க அப்படியே அப்படி போயிடுங்க, அங்க போயிடுங்க, அங்க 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 போயிட்டு அங்க போயிட்டு உட்காருங்க.
பேக்ல ஃபுல்லா இழுத்துருங்க. இழுத்து பின்னாடி வந்து உட்காருங்க, இல்ல தண்ணியிலே விழுந்துருவீங்க.
இன்னும் பின்னாடி போங்க, இன்னும் பின்னாடி போங்க.
ஏய் ஏய் நீ வாங்க, டாடி கம்னு
ஆ அப்படி
உட்கார முடியாது.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. குழந்தைங்களை பின்னாடி அழுவிட்டுட்டு முன்னாடி ஊஞ்சல் விளையாண்டுட்டு இருக்கிறோம்.
இறங்கி முன்னாடி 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 இறங்க, அப்படியே இறங்க.
இறங்கிட்டா எப்படி இப்ப நான் இறங்கட்டும்? இப்படி குதிக்கணுமா?
அதை மட்டும் பிடிச்சிக்க. இறங்க இறங்க இறங்க. ஆள்
பின்னாடி இறங்கலாம், முன்னாடி இறங்குறது பின்னாடி ஈஸியா இறங்கலாம்.
சரி, பின்னாடி காலை வை, காலை கீழே வேணும்.
இரு இரு நான் இறங்குறேன் இறங்குறேன் இறங்குறேன். அது ஸ்லோவானதுக்கு அப்புறம் இறங்கிக்கிறேன்.
தண்ணி ஆகாம இறங்குறேன் பாக்குறீங்களா?
லோ வேணா தண்ணியில இறங்கலாம். ஒன்று இங்கே இறங்க, இல்லாட்டி பின்னாடி இறங்கு.
இப்ப பாருங்க இறங்குறேன்.
பின்னாடி இறங்குறப்ப ஊஞ்சல் வந்து டொப்புன்னு
காலை காலை கீழே உனக்கு,
ஐயோ என்ன நடக்கும் தெரியலையே.
இடிச்சிருச்சுன்னா?
காலை கீழே உனக்கு.
இருங்க, அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன ஒரு ஐடியா.
கரெக்டா அந்த தண்ணி பாரு. வா போலாம். என்னமோ பண்ணுங்க, நான் ஜில்லுன்னு படுத்துருக்கேன்னு படுத்துட்டு இருக்குது. வாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனா சரியாந்திர மழை பெய்யுது. அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருக்கோம் நம்ம. செம்ம மழை. சும்மா வந்தோம், ஆனா வாங்கிட்டோம். ஏங்க ஏங்க சும்மா வந்தோம், ஆனா தேவைங்கிறத வாங்கியிருக்கோம்.
ஆ
வீட்டுக்கு போயிட்டு நாங்க என்ன வாங்கியிருக்கோம்னு உங்களுக்கு காமிக்கிறோம். போங்க. நெக்ஸ்ட் இயர் திரும்பவும் இவங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கிறப்போ சில்வர் ஸ்டீல், அந்த ஸ்டீல் பாட்டில் தான். அது எவ்வளோ விலை இருந்தாலும் அது வாங்கலாம். அதாங்க ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது.
ஆ
இதெல்லாம் டக்கு. இப்பயும் பாத்தீங்கன்னா இது ஸ்டீல் தான். ஆனா இதுல என்ன ஒரு மைனஸ்னா இதுல இருக்கிற இந்த கலர் போயிடும். அதுக்கு நல்லாவே எனக்கு தெரியும். கலர் போய் அந்த சில்வர் கலர் இருக்கும். அப்புறம் உள்ள வந்து பாத்தீங்கன்னா சில்வர் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து இரநூறுவா.
என்ன ஸ்மெல்லு புதுசா இருக்கு?
ம் அப்படிலாம் மூந்து பார்க்க கூடாது, கழுவணும் கழுவணும், அதை மூந்து பார்க்க கூடாது.
அல்லா பசாலா. சரி.
ரெட்டு வந்து இது மெரூனா?
Red, ah maroon,
maroon வந்து ரெட்டா?
red with maroon.
சரி, ரெட்டி சொல்லி சொல்லு. இது வந்து சோபிக்கு, இது வந்து ரித்திக்கு. இது எங்க மாமியார் வாங்கினாங்க
Ah first நான் தான் கேட்டாங்க, அக்கா பிடிங்கிட்டாங்க.
இந்த பாட்டில். குடுங்கெல்லாம் இல்லை, அக்காவுக்குன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
இல்லை,
இது எங்கள் மாமியாருக்கு. ஊருக்கு காட்டுக்கெலாம் வேலை செய்கிறப்போ ஒரு ரெண்டு லிட்டரு அந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு வச்சுக்குவாங்க. அதனால இது ரெண்டு ரெண்டு லிட்டர் வந்தானுங்க.
இது ஒரு லிட்டர் தான் சொன்னாங்க.
ஆ.
ஏய் இதுதான் ஒரு லிட்ரு.
இல்லைம்மா, அதாம்மா ஒரு லிட்டர். நீ வச்சிருக்கிறது ஒரு லிட்டர், அது ரெண்டு லிட்டர்.
ஏன் சொல்லு, ஒரு லிட்டருக்கு ரெண்டு லிட்டருக்குமே வித்தியாசம் தெரியல. ஆ இந்த அப்படி. நெக்ஸ்ட் என்ன வாங்கினோன்னா அதை இது நம்ம சண்டே விலாக்லாம் இது பண்ணுறப்போ மீன் பொரிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிளேட் வாங்கினேன். இது வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கு.
எனக்கு கையில் கொஞ்சம்.
இங்கே எண்பத்தோரு ரூபா போட்டிருக்கு. இதில் எதுங்க ரேட்டு?
ஐம்பத்தொம்போது ரூபா.
ஐம்பத்த ஓ எண்பத்தொம்போது ரூபாய் வந்து ஐம்பத்தோரு ரூபாய் கொடுக்குறாங்களாமா.
ம் ம்.
ஐம்பத்தொம்போது ரூபாய்க்கு. இது பத்து ரூபா கடைக்கு போனாவே விலை கம்மியாக தான். நெக்ஸ்ட் இது எப்படி? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே போனாலும் எங்கள் சோபி வேண்டாம் ரித்திகா, எதுக்கு தட்டிலாம் பார்க்குற? அப்படிலாம் இது தாங்காது, நீ கம்முன்னு இரு சாமி.
இது வந்து எதுக்குன்னா எங்கள் மேக்ஸ் மேமு ஏகப்பட்டது கொடுக்குறாங்க. அது புக்கில் வந்து எழுதும்போது கச கச கண் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் நீட்டாக எழுதலாம். அதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க நீட்டாக எழுதி கொடுப்பாங்க. எனக்கு வந்து கச கச நல்லாவே இருக்காது.
இன்னும் கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங்கை நீட்டாக பண்ணினா சூப்பராக வரும்.
பென்ஸா
இப்போவே எங்கள் பாப்பா டாக்டர் மாதிரி தான் எழுதுது.
இல்லை, என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா தான் இருக்குது. இப்போ நல்லா இருக்கு.
சோபி எதுக்கு உனக்கு பெருசு வாங்கிட்டு ரித்திகாவுக்கு சின்னது வாங்கினா?
அது பக்கத்தில் இது இது தெரியல, ரெண்டு ஒன்று தான் நான் நினச்சேன்.
அது என்னது அது?
கம்மு.
ரெண்டு ஒன்றுன்னு நினச்சேன். பக்கத்தில் இருந்தா
கம்மா.
எனக்கு அதான் வேணும்
ஏ போ.
டேய் அக்காவுக்கு தான் அது தேவை, உனக்கு கம்மே தேவையில்ல. அந்த பிள்ளை தான் என்னடா பண்றது போனா போதுன்னு வாங்கினுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது, இது பேர் என்னம்மா, இந்த டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு ஒரு செட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன்.
இது மேத்ஸ் மாதிரி எனக்கு கிளாஸ்
கிளாஸில் வந்து டம்ளர் நம்ம வீட்டில் வச்சுருந்தோம். எங்கள் மாமியார் வந்ததுக்கப்புறம் எங்கள் மாமியார் ஒரு எத்தனை டம்ளர் உடச்சா?
ஒன்று.
அவங்க ஒன்று உடைச்சாங்க, நான் ஒன்று உடைச்சேன், நீ ஒன்று உடைச்ச.
எங்க அக்கா நடிச்சாங்க.
அப்போ மிச்சம் இன்னும் மூணு டம்ளர் யார் உடைச்சா? ஒரு டம்ளர் இருக்கு. அப்போ நாலு டம்ளர் தான் மொத்தமாக. மூணு பேர் மூணு டம்ளர் உடைச்சிட்டோம்.
ம்.
அதனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த பிளா சி பிளாஸ்க்குங்கிற கிளாஸ் ஃபினிஷில், ஆனால் அது வந்து ஒரு மாதிரி பிளாஸ்டிக் இருக்கும்ல, அந்த டப்பர் வேறு மாதிரி, அந்த இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம டைனிங் டேபிள் அழகாக தண்ணி பிடிச்சி இப்போயே சோப் போட்டு விளக்கி வைக்கிறோம். ஆ இனிமேல் டைனிங் டேபிள் தான் சாப்பிட்ணும். இவங்களாம் சாப்பிடலாம் உட்கார மாட்டேங்கிறாங்க டைனிங் டேபிளில். ஏன் தெரியுமா? டிவி இங்கே இருக்கிறனால தான்.
ஆமாம்,
அப்போ என்ன அர்த்தம்? டிவி அங்கே ஒன்று வாங்கி வைக்கணும்னு அர்த்தம்.
வாங்கிலாம் வைக்க வேணாம், இதை கழட்டி அங்கே வச்சா போதும்.
ம் அங்கே இடம் வைக்கலாங்க. அப்போ இங்கே இங்கே வரப்போ
எது? சரி, ஒரு ரெண்டு மூணு மாசமா டிவி ஓடாமல் இருந்துச்சு. அப்போ எங்கே உட்காந்து சாப்பிட்டாங்க?
அப்பயும் இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டாங்க.
ஆ.
அப்புறமா இது என்னது கப்பு, அதான் அதுக்கு பதிலாக கப். இது இதோட ஆறு வந்துச்சு, பரவாயில்ல. நாலு வந்து நம்ம டைனிங் டேபிள் வச்சிடலாங்க. ரெண்டு வந்து பாப்பாங்க பால் குடிக்க வச்சுக்கலாம்.
ம்
ஆ ஆறு டம்ளரு.
ம்.
எங்கம்மா அது எடுமா, ஜார் எடு. இந்த ஜாரு இது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பிடிக்குமா தண்ணி?
ஒன்றரை லிட்டர் பிடிக்கும்.
ஒன்றரை லிட்டர் பிடிக்கும்.
போன டைம் வரும்போது வெற்றி கிளாஸ் கேட்டான், ஆயா கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க.
ம் இந்த அப்படி இந்த மாதிரி அதுவா அப்போ உடச்சிருந்தா அவன் உடச்சு போயிருப்பான், நானும் உடஞ்சிருக்கும்.
ம்
அது தாங்க மாட்டேங்குது, தாங்க மாட்டேங்குதுன்னா அது இப்போ லைட்டாக இப்படி வைக்கிறப்ப உடஞ்சிருதுங்க ரொம்ப.
இல்லை, கையை விட்டு இப்படி கழுவுலான்னு விட்டு அப்படியே டப்புன்னு சுட்டுக்கிச்சு.
உங்க அம்மாலாம் சோப்புக்கு உள்ள விட்டு கழுவு.
எதில்? இதில் சிங்கிளே உடஞ்சிருச்சா?
ஆ சிங்கிளாக உடஞ்சி தூள் தூளாக போயிருச்சு. அப்புறம் தலகாணி வாங்கணும் மெயினாக. நாலு தலகாணி வாங்கியிருக்கோம். இதை வந்து இதை வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம் அந்த தலகாணியை.
ஆ நான் ஒன்று பிரிப்பேன், நான் ரெண்டு பிரிப்பேன், அக்கா ரெண்டு பிரிப்பாங்க, அவ்வளோதான்.
அப்போ நானும்
நீங்கள் முட்டை.
நானே.